ப்ரோ கபடி சீசன் 11க்கான ஆப்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆப்ஷனில் தெலுங்கு டைட்டன் டீம் நிறையவே நல்ல பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. கடந்த ஒரு சில சீசனை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் தெலுங்கு டைட்டன் டீம் வெறித்தனமான டீமாக இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக தெலுங்கு டைட்டன் டீமில் 19 பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ தெலுங்கு டைட்டன் டீமோட ஸ்குவாட் ரிவ்யூ, அவங்களுக்கு அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், ஸ்டார்டிங் செவன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த விஷயங்களையுமே இந்த வீடியோவில் அலசி ஆராய போகிறோம். ஸோ ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு வீடியோ அப்படி அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ்க்கு கீழே எக்கச்சக்கமான கமெண்ட் தெலுங்கு டைட்டன் டீமை பற்றி போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். அண்ட் அதற்கப்புறம் அதிகமான கமெண்ட் பெங்களூர் புல்ஸுக்கு வந்திருந்தது. So Bengaluru bulls video already record பண்ணியாச்சு. நாளைக்கு அந்த வீடியோ தான் வரப்போகுது. ஸோ அடுத்ததாக வேறு எந்த டீமை பற்றி போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டீமுக்கு அதிகமான கமெண்ட் வருதோ அந்த டீமுக்கான வீடியோவை கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணிடலாம். அண்ட் இந்த மாதிரி கபடி பற்றின வீடியோஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா யோசிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து எக்கச்சக்கமான கண்டென்ட் உங்களுக்காக தமிழில் காத்துக்கிட்டு இருக்கு நம்ம சேனலில். ஓகே, ஃபஸ்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். எங்கள் லெஃப்ட் ரைடர்ஸாக 4 பிளேயர் இருக்காங்க. நம்ம விஜய் மாலிக் அண்ட் பிரஃபுல் சஃபாரே, ரோஹித் ராத்தே அண்ட் நிதின் ராவல், இந்த 4 பிளேயருமே லெஃப்ட் ரைடராக இருக்காங்க. ரைட் ரைடர் பொறுத்த வரைக்கும் 6 பிளேயர்ஸ் இருக்காங்க. பவன் ஷெராவத், மஞ்சித் சர்மா அண்ட் ஆஷிஷ் நர்வால், ஓம்கார் பட்டேல், சஞ்சீவி அண்ட் சித்தன் சீனு அப்படிங்கிற 6 பிளேயர்ஸ் ரைட் ரைடராக இருக்காங்க. ஸோ டோட்டலாக 10 பிளேயர்ஸ் தெலுங்கு டைட்டன் டீம் கிட்ட ரைடர்ஸாக இருக்காங்க. டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோன்னா இங்கே ரைட் கார்னர் பொசிஷனில் கிருஷ்ணன் துல் அண்ட் சங்கர் கடை அப்படிங்கிற 2 பிளேயர் இருக்காங்க. லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் 3 பிளேயர் இருக்காங்க. அன்கித் ஜக்லான் அண்ட் சுரேந்தர் அண்ட் முகமது மாலிக் அப்படிங்கிற 3 பிளேயர்ஸ் இருக்காங்க. ரைட் கவர் பொசிஷனுக்கு சாகர் அண்ட் மிலாட் சஃபாரி அப்படிங்கிற 2 பிளேயர்ஸும், லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் அஜித் பவார் அண்ட் அமித் குமார் அப்படிங்கிற 2 பிளேயர்ஸும் இருக்காங்க. ஸோ டோட்டலாக 9 டிஃபெண்டர்ஸோடு இருக்காங்க. தெலுங்கு டைட்டன் டீமில் ஒட்டு மொத்தமாக 10 ரைடர் அண்ட் 9 ரைடர். So total 19 players இந்த ஸ்குவாடில் இருக்காங்க. தெலுங்கு டைட்டன் டீமோட ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் பிரமாதமாக இருக்காங்களா, ஓகேவாக இருக்காங்களா, மோசமாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, கடந்த பல சீசனை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் தெலுங்கு டைட்டன் டீம் உண்மையாகவே பிரமாதமான ஒரு டீமாக இருக்காங்க. ஸோ தெலுங்கு டைட்டன் டீம் கிட்ட என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அண்ட் என்னென்ன வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்க போகிறது அந்த டீமோட ரைடிங் யூனிட் தான். அதுலேயும் குறிப்பாக பவன் ஷெராவத் அப்படிங்கிற ஒரு பிளேயரே போதும் இந்த டீமை காப்பாற்றி கொண்டு வந்துடுவார். லாஸ்ட் சீசன் இந்த மனுஷன் தனி மனுஷனாக போராடி காப்பாற்றி எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணார். பட் அவருக்கு பெருசாக சப்போர்ட் கிடைக்கல. பட் இந்த டைம் சப்போர்ட்க்கு எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் இருக்காங்க. விஜய் மாலிக் எடுத்திருக்காங்க, மஞ்சித் சர்மாவை எடுத்திருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி இந்த டீம் ரீட்டைன் பண்ணி வச்சுருக்கிற நம்ம தமிழகத்தை சேர்ந்த சஞ்சீவி அண்ட் ஓம்கார் பட்டேல், பிரஃபுல் சஃபாரி இந்த மாதிரியான பிளேயர்ஸுமே சூப்பரான பிளேயர்ஸ் தான். லாஸ்ட் டைம் அப்பப்போ கொஞ்சம் நல்லாவே ப்ளே பண்ணாங்க. ஸோ இந்த டைம் அதை விட பெட்டராகவும் பர்ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் பவன் ஷெராவத் சும்மா கலக்கோ கலக்கோன்னு கலக்க போகிறார் இந்த சீசனில். அதுவும் அவங்க கூட சேர்ந்து விஜய் மாலிக், மஞ்சித் மாதிரியான பிளேயர்லாம் சேரும் போது கண்டிப்பாக வேறு லெவலான ஒரு டீமாக மாறிடுவாங்க. கிடைக்கிற சான்ஸாக முடிஞ்ச வரைக்கும்.
சஞ்சீவி, ஓம்கார் பட்டேல் அண்ட் பிரஃபுல் சஃபாரி மாதிரியான பிளேயர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ரைடர்ஸ்குள்ளே இங்கே எக்கச்சக்கமான போட்டிகள் இருக்குது. யார் இறக்க போகிறாங்க, யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும், யார் நல்லா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அண்ட் நல்லா பண்ணால் தான் அந்த டீமில் இடமும் இருக்கும். ஸோ போட்டி அதிகமாக அதிகமாக அங்கே பர்ஃபார்மன்ஸுமே நல்லா வரும். ஸோ ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு ரைடிங் யூனிட்டாகவே இருக்குது. இங்கே மேக்ஸிமம் பவனே முக்கால்வாசி வேலையை பார்த்துருவார். ஸோ அதனால் பெருசாக ப்ரெஷர் கிடையாது மஞ்சித் சர்மாவுக்கும் அண்ட் விஜய் மாலிக்குக்கும். சஞ்சீவி மாதிரியான பிளேயர்ஸுமே கொஞ்சம் ஓரளவுக்கு அவருக்கு சப்போர்ட் கொடுத்தாலே போதும். ஸோ மேக்ஸிமம் எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாமல் இந்த டைம் ரைடிங் யூனிட் நல்ல ஒரு ரைடிங் யூனிட்டாகவே இருக்கும். 3 பிளேயர்ஸ் வேறு லெவலில் இருக்காங்க. அது போக 3 தரமான பேக்கப்பையுமே தெலுங்கு டைட்டன் டீம் வச்சுருக்காங்க. ஸோ டிஃபென்ஸ் பக்கம் வந்தோன்னா இங்கே ரைட் கார்னர் பொசிஷனுக்கு தரமான 2 பிளேயர் இருக்காங்க. கண்டிப்பாக கிருஷ்ணன் துல் தான் இறங்க போகிறாரு. பட் அவருக்கு பேக்கப்பாக சங்கர் கடாயும் இருக்கார். ஸோ 2 பிளேயருமே பிரமாதமான பிளேயர். லாஸ்ட் சீசன் சங்கர் கடாய் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணார். பட் இந்த டைம் ஆப்ஷனில் கிருஷ்ணன் துல் எடுத்திருக்காங்க 70 லட்சத்துக்கு. அவருமே வேறு லெவல் மாஸ் பண்ணிடுவார். அண்ட் அதே மாதிரி கவர் பொசிஷன்லேயுமே இங்கே பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. மிலாட் சஃபாரி லாஸ்ட் சீசன் கிடைச்ச வாய்ப்பை ரொம்பவே நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. உண்மையாகவே பிரமாதமாக ப்ளே பண்ணார். நான் நேஷ்னல் டீமான ஈரானுக்குமே அவருக்கு நல்லா ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஸோ மிலாட் சஃபாரி அண்ட் நம்ம கிருஷ்ணன் துல் இந்த 2 பிளேயருமே 100% கேரண்டியாக நல்லா ப்ளே பண்ணிடுவாங்க. அண்ட் அதே மாதிரி அன்கித் ஜக்லான் அண்ட் அஜித் பவார் இந்த 2 பிளேயருமே நல்ல பிளேயர் தான், குறை சொல்கிற அளவுக்கு கிடையாது. கண்டிப்பாக இவங்களுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அண்ட் பேக்கப்புமே ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது மற்ற பிளேயர்ஸுக்கும். டோட்டலாக பார்க்கும்போது பவன் ஷெராவத் பிரித்து மேய போகிறார் இந்த இடத்துல. அவருக்கு சப்போர்ட்டிவாக விஜய் மாலிக் அண்ட் மஞ்சித், சஞ்சீவி, ஓம்கார் பட்டேல் இப்படி அந்த பக்கம் ஒரு பெரிய ஒரு காம்போ இருக்குது. அண்ட் டிஃபென்ஸ் பக்கம் வந்தானா கிருஷ்ணன் துல், சங்கர் கடாய் அண்ட் நம்ம அஜித் பவார் அண்ட் மிலாட் சஃபாரின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையுமே செமையான பிளேயர்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ கடந்த பல சீசன்களை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் டீம் உண்மையாகவே வெறித்தனமான டீமாக இருக்குது. இதுக்கு முன்னாடியும் பெரிய பெரிய பிளேயர்ஸ், நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸ்குவாடுமே நல்லா இருந்திருக்கு. பட் என்ன பிரச்சனைனா யாருமே பெருசாக ப்ளே பண்ண மாட்டாங்க, ரொம்பவே சொதப்புவாங்க. ஃபார்மில் இல்லாத பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பாங்க. பட் இந்த டைம் அப்படி கிடையாது, எல்லாருமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. விஜய் மாலிக் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கார். பட் மிச்சப்படி பவன் ஷெராவத், மஞ்சித் அண்ட் கிருஷ்ணன் துல்லாம் வெறித்தனமான ஃபார்மில் இருக்கார். லாஸ்ட் சீசன் அதிகமான டேக்கிள் பாயிண்ட் எடுத்த ரைட் கவர் பிளேயர் அவர் தான் நினைக்கிறேன். Sorry, right corner player. So அதேமாதிரி மிலாட் சஃபாரியுமே கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறையவே பிளேயர்ஸ் நல்ல ஃபார்மில் இருக்காங்க, நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுவே இந்த டீமுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். ஸோ கண்டிப்பாக மினிமம் கேரண்டி தெலுங்கு டைட்டன் டீமுக்கு இந்த இயர் இருக்குது. ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லலாம், பிளே ஆஃப்க்கு போவாங்களோ தெரியல, பட் கண்டிப்பாக 6வது பொசிஷன் 7வது பொசிஷனுக்குலாம் இந்த டீம் வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு மேலே போகணுன்னா இருக்கிற ஒரு சில வீக்னஸ் அவங்க சமாளிச்சாகணும். இந்த டீமுக்கும் ஒரு சில வீக்னஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுக்கு இருக்கிற ஒரு சில வீக்னஸை பற்றி பார்த்துடலாம். விஜய் மாலிக்கோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் பெருசாக இல்லை. லாஸ்ட் 2 சீசனாக எதிர்பார்த்த லெவலுக்கு ப்ளே பண்ணல, கொஞ்சம் டவுனாக இருக்கார். இன்னும் விஜய் மாலிக் அவரோட பழைய ஃபார்முக்கு வரல. இவர் மட்டும் திரும்ப பழைய ஃபார்முக்கு வந்துட்டார், தெலுங்கு டைட்டன் டீம் எங்கேயோ போயிடுவாங்க.
கண்டிப்பாக இந்த சீசன் மிகப்பெரிய டேஞ்சரஸான டீமில் இவங்களும் ஒருத்தராக இருப்பாங்க. விஜய் மாலிக் மட்டும் நல்ல ஃபார்முக்கு வந்துட்டார்னா. பட் அதுக்கு அவர் வரணும். பிகேஎல் சீசன் 8லலாம் நம்ம பார்த்துருப்போம், நவீன் இல்லாத போது இந்த டீமை காப்பாற்றினது விஜய் மாலிக் அண்ட் மஞ்சித் சர்மா. இந்த ரெண்டு பிளேயர் தான். அந்த ரெண்டு பிளேயருமே அப்படியே அங்கே இருக்காங்க. ட்ராஃபி அடித்த டீமில் முக்கியமான பிளேயர்ஸாக இருந்தவங்க. ஸோ அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ப்ளே பண்ணவர் நம்ம விஜய் மாலிக் தான். அவர் தான் டீமை காப்பாற்றி ஃபைனல் வரைக்குமே எடுத்துகிட்டு வந்து அங்கேயுமே போய் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ட்ராஃபி வாங்கி கொடுத்தார். அண்ட் ரொம்ப நல்ல பிளேயரும் கூட, ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பிளேயர் அண்ட் ரொம்ப நல்ல ஆல்ரவுண்டரும் கூட. 20 லட்சத்துக்கு தான் எடுத்தாங்க. 20 லட்சம் எதுக்கு போனார்னா இப்போ ரீசெண்ட் டைமில் ஃபார்மில் இல்லை. ஸோ மிச்சப்படி செமையான பிளேயர். அவரை கரெக்டாக யூஸ் பண்ண பார்க்கணும். நல்லா பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. அவர் சொதப்புனாலுமே பெருசாக ப்ராப்ளம் கிடையாது, மற்ற பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இது ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எங்கேயோ போயிடுவாங்க. அவர் பர்ஃபார்ம் பண்ணலனாலுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு மற்ற பிளேயர்ஸை வச்சு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இந்த சீசன் நல்லாவும் எடுத்திருக்காங்க மற்ற பிளேயர்ஸை. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயுமே ஒரு சில வீக்னஸ் இங்கே இருக்குது. அஜித் பவார் அண்ட் அங்கித் ஜக்லான் இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்ப நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஒரு சில மிஸ்டேக்கை லாஸ்ட் சீசனும் பண்ணாங்க அண்ட் இந்த டைமும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. பட் அது ரொம்ப பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தாத வகையில் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி அட்வான்ஸ் டேக்கிள்லாம் பண்ணாமல் பாயிண்ட் எடுக்கலைனாலுமே பரவாயில்ல, ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்ணாமல் பொறுமையாக ப்ளே பண்ணாலே போதும். மிலாட் சவாரி அண்ட் கிருஷ்ணந்துல் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் பாயிண்ட் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே போதும், கண்டிப்பாக தெலுங்கு டைட்டன் டீம் நல்ல ஒரு டீமாகவே மாறிடுவாங்க. இந்த ரெண்டு பொசிஷன் தான் கொஞ்சம் தெலுங்கு டைட்டன் டீமுக்கு கன்சர்னாக இருக்குது. அண்ட் இதையும் தாண்டி பவன் ஷெராவத் ரொம்பவே அதிகமான ரைடுக்கு போவார். அவர் தான் முக்கால்வாசி ரைடுக்கு போவார். அவர் தான் ஒட்டுமொத்த டீமையும் பார்த்துக்க போகிறாரு. பட் அதே சமயம் அவருக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை நம்ம மஞ்சித்துக்கும் விஜய் மாலிக்குக்கும் சஞ்சீவி மாதிரியான பிளேயர்ஸுக்கும் மற்ற ரைடர்ஸ்க்குமே ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து ப்ளே பண்ண வைக்கணும். வெறும் பவன் ஷெராவத்துக்கு மட்டுமே சான்ஸ் கொடுத்து இறக்குனாங்கன்னா கண்டிப்பாக அவர் தலையிலேயே ஒட்டுமொத்த லோடையும் கெட்டுற மாதிரி ஆயிரும், என்ன தான் பிளேயர்ஸ் எடுத்து வச்சாலுமே. தெலுங்கு டைட்டன் டீமோட ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி பவன் தலையிலேயே ஒட்டு மொத்தமாக கெட்டாமல் விஜய் மாலிக் அண்ட் மஞ்சித் சர்மா, சஞ்சீவி மாதிரியான பிளேயர்ஸையும் கரெக்டாக ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணணும். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு சஞ்சீவி, ஓம்கார் பட்டேல் மாதிரியான பிளேயர்ஸாக நிறையவே நல்ல சுச்சுவேஷனில் இருக்கும்போது இல்லை ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் அவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்குமே சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். ஸோ கரெக்டாக ரைடர்ஸை ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணணுங்க. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸுக்கும் இவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதையுமே ஸ்ட்ரென்த் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல டீமாகவே மாறிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் டிஃபென்ஸில் ஒரு நல்ல ஒரு டீமாக மாற்ற பார்க்கணும் நாங்கள். ஸோ டிஃபென்ஸில் நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்கன்னா தெலுங்கு டைட்டன் டீம் கண்டிப்பாக ஒரு மினிமம் கேரண்டி டீமாக இந்த பிகேஎல் சீசன் 11 இருக்க போகிறாங்க. ஸோ பவனோட பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ அவருக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் லாஸ்ட் சீசனில் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணாங்க. பட் இந்த டைம் 1 இல்லை 2 இல்லை பல பிளேயர்ஸ் இருக்காங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ கபடி அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் ஒருத்தரை நம்பி கிடையாது, 7 பிளேயரையுமே நம்பி இருக்குது அப்படிங்கிறத தெலுங்கு டைட்டன் டீம் இந்த சீசனை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த சீசன் அப்படி தான் இருந்தது. ஸ்டார்டிங்கில் நம்ம ராகுல் சௌத்ரியை நம்பி இருந்தாங்க, அடுத்து சித்தார்த் தேசாயை நம்பி இருந்தாங்க, சித்தார்த் தேசாய் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் ரஜினிஷ் மாதிரியான பிளேயர் மாதிரி நம்பிக்கை வச்சு நல்லா வளர்த்து விட்டுருக்கலாம். பட் அடுத்த சீசனே பவன் ஷெராவத்தை எடுத்து அவர் மேலே கொண்டு போய் ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் அவர் தலையில் கட்டினாங்க. ஸோ இந்த சீசனும் அதே மாதிரி பண்ணாமல் பவன் இருக்கார், பவனோட வேலையை கரெக்டாக பார்ப்பார். பட் அதே சமயம் மற்ற பிளேயர்ஸுமே கரெக்டாக யூஸ் பண்ணணும். இதை மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல டீமாக மாறிடுவாங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங் செவனை பற்றி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் மெயின் செவனை வச்சு தான் அந்த டீமை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் செவனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கிறிஸ்டியன் துல் ரைட் கார்னர் பொசிஷன்லையும் அண்ட் நம்ம அன்கித் ஜக்லான் லெஃப்ட் கார்னர் பொசிஷன்லையும், ரைட் கவர் பொசிஷனில் மிலாட் சபாரியும் லெஃப்ட் கவர் பொசிஷனில் நம்ம அஜித் பவரும் ப்ளே பண்ண போகிறாங்க. அண்ட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் பவன் ஷெராவத், விஜய் மாலிக் அண்ட் மஞ்சித் சர்மா கண்டிப்பாக இந்த மூணு பிளேயருக்கு தான் ஆரம்பத்தில் சான்ஸ் கொடுப்பாங்க. மேபி விஜய் மாலிக் சொதப்புனாலுமே சஞ்சீவி மாதிரியான பிளேயர், ஓம்கார் பட்டேல் மாதிரியான பிளேயர்ஸை வச்சு அதை சமாளிக்க முடியும். கண்டிப்பாக சமாளிச்சிருவாங்க. பட் அதுக்குன்னு விஜய் மாலிக்கு அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் பெஞ்சில் உட்கார வைக்க மாட்டாங்க. ஸ்டார்டிங் ஆஃப் the நிறையவே மேட்சஸில் விஜய் மாலிக் தான் இருக்க போகிறாரு. ஸோ இதுதான் இந்த டீமோட ஸ்டார்டிங் செவன். ஸோ இதில் பெருசாக சேஞ்சஸ் இருக்க போகிறது கிடையாது. இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெங்களூர் புல்ஸ் டீமுக்கான வீடியோ அடுத்ததாக நாளைக்கு வரப்போகுது. அதற்கப்புறம் எந்த டீமுக்கான வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.